ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா T N U S R B model exam ஐம்பத்தி மூன்று, இதில் அரசாங்கத்தின் வகைகள் அப்படிங்கிற பாடத்துலேருந்து தான் வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். இந்த பாடம் நைன்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்குது. ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீழ்கண்டவற்றுள் ஒற்றை ஆட்சி முறை நடைபெறும் நாடு எது? கீழ்கண்டவற்றுள் ஒற்றை ஆட்சி முறை நடைபெறும் நாடு எது? ஆன்சர் பாருங்கள், இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜப்பான். இந்த மூன்று நாடுகளிலுமே ஒற்றையாட்சி முறை தான் இருக்குது. எக்ஸப்டாக பார்த்தீங்கன்னா இலங்கையிலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா, ஸோ இந்த நான்கு நாடுகளிலுமே ஒற்றையாட்சி முறை தான் நடக்குது. கீழ்கண்டவற்றுள் கூட்டாட்சி முறை நடைபெறும் நாடு எது? கீழ்கண்டவற்றுள் கூட்டாட்சி முறை நடைபெறும் நாடு எது? ஆன்சர் பாருங்கள், அனைத்தும் அப்படிங்கிறது. அதாவது சுவிட்சர்லாந்து, ஆஸ்திரேலியா, கனடா, ஐக்கிய அமெரிக்க நாடுகள், ரஷ்யா, பிரேசில், அர்ஜென்டினா போன்ற நாடுகளில் கூட்டாட்சி முறை ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. ஜெர்மனி நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன? ஜெர்மனி நாடாளுமன்றத்தின் பெயர், அதாவது இந்தியாவில் நாடாளுமன்றம் அப்படின்னு சொல்லுவோம், பாராளுமன்றம், நாடாளுமன்றம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி வெளிநாடுகளில் இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் பேர் என்ன அப்படின்னு பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜெர்மனி. ஸோ அதோட நாடாளுமன்றத்தோட பெயர் அங்கே எப்படி அழைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பந்தஸ்டாக் அப்படின்னு அழைப்பாங்க. ஓகேங்களா, பந்தஸ்டாக் அப்படின்னு அழைக்கிறாங்க. நார்வே நாடாளுமன்றத்தோட பெயர் என்ன? நார்வேயில் எப்படி நாடாளுமன்றத்தை அழைக்கிறாங்க அப்படின்னா ஸ்டார்டிங். ஓகேங்களா, ஸ்டார்டிங் அப்படின்னு அழைக்கிறாங்க. இஸ்ரேலில் நாடாளுமன்றத்தோட பெயர் என்ன? இஸ்ரேலில் நாடாளுமன்றத்தை எவ்வாறு அழைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெனசஸ்ட் அப்படின்னு கெனஸ்ட் அப்படின்னு அழைக்கிறாங்க. டென்மார்க் நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன? டென்மார்க்கில் நாடாளுமன்றத்தை எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா போக்டிங் அப்படின்னு அழைக்கிறாங்க. போக்டிங் அப்படின்னு. ஐக்கிய அமெரிக்க நாடுகளின் நாடாளுமன்றத்தின் பெயர் என்ன? அமெரிக்க நாடுகள் வந்து இருக்குல்ல, அதில் நாடாளுமன்றத்தோட பேர் என்ன அப்படின்னா காங்கிரஸ். ஓகேங்களா. நேபாளத்தில் ஏப்ரல் புரட்சி எந்த ஆண்டு நடைபெற்றது? நேபாளத்தில் ஏப்ரல் புரட்சி எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. ஓகேங்களா, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையேயான சட்டமன்ற உறவுகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? இந்திய அரசியலமைப்பில் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையேயான சட்டமன்ற உறவுகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு இருநூற்றி நாற்பத்தி ஐந்துலேருந்து இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து வரைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையேயான நிர்வாக உறவுகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையேயான நிர்வாக உறவுகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது?
ஆன்சர் சட்டப்பிரிவு இருநூற்றி ஐம்பத்தாறுலேருந்து இருநூற்றி அறுபத்தி மூன்று வரைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையேயான நிதி உறவுகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஸோ இது தவறாக கொடுத்துருக்கேன், நிதி உறவுகள். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி சொல்கிறது சட்டப்பிரிவு இருநூற்றி அறுபத்தெட்டுலேருந்து இருநூற்றி தொண்ணூற்றி நான்கு வரைக்கும். மத்திய பட்டியலில் எத்தனை துறைகள் வந்து இருக்குது? ஸோ மத்திய பட்டியலில் எத்தனை துறைகள் இருக்குது அப்படின்னா நூறு துறைகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ புக்ஸில் இவ்வளோ வரைக்கும் தான் அப்டேட் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் சூஸ் பண்ணால் போதுமானது. மாநில பட்டியலில் எத்தனை துறைகள் இருக்குது? மாநில பட்டியலில் அறுபத்தி ஒரு துறைகள் இருக்குது. மாநில பட்டியலில் அறுபத்தி ஒரு துறைகள் இருக்குது. பொது பட்டியலில் எத்தனை துறைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி இரண்டு துறைகள் பொது பட்டியலில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த அரசாங்கத்தின் வகைகள் அப்படிங்கிற பாடம் இந்த கொஷினோட முடியுது. ஸோ நெக்ஸ்ட்டு லெசன் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளாட்சி அமைப்புகள் அப்படிங்கிற பாடத்தை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.